கொழும்பிலிருந்து பதுளை நோக்கி மாபிள்களை ஏற்றிச் சென்ற லொரியொன்று விபத்திற்குள்ளானதில் சாரதி காயமடைந்துள்ளதுடன் முச்சக்கர வண்டிகள் சில சேதமடைந்துள்ளன. பண்டாரவளை தெமோதர பகுதியில் இவ்விபத்து இன்று வியாழக்கிழமை காலை இடம்பெற்றுள்ளது. குறித்த லொரி கொழும்பிலிருந்து பதுளைக்கு மாபிள்களை ஏற்றிக்கொண்டு பயணித்த போது தெமோதர பகுதியில் வைத்து வீதியில் கவிழ்ந்து விபத்திற்குள்ளாகியுள்ளது. இதன்போது லொரியில் இருந்து சிதறி விழுந்த மாபிள்கள் தெமோதர புகையிரத நிலையத்திற்கு செல்லும் வீதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சில முச்சக்கர வண்டிகள் மற்றும் அதிர்ஷ்ட லாபச் சீட்டு விற்பனை செய்யும் தற்காலிக வியாபார நிலையம் ஒன்றின் மீதும் விழுந்துள்ளது. இதனால் முச்சக்கர வண்டிகளும் அதிர்ஷ்ட லாபச் சீட்டு விற்பனை செய்யும் கூடும் சேதமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். லொரியில் பிரேக் செயற்படாமல் போனதே விபத்திற்கான காரணம் என விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலதிக விசாரணைகளை எல்ல போலீசார் முன்னெடுத்துள்ளனர்.